அனைவருக்கும் வணக்கங்க. இது THANGA Surangam YouTube channel. நீங்க nine one six hallmark gold வாங்குறீங்க, ஆனா நீங்க வாங்கின கோல்டு உண்மையாலுமே நைன் ஒன் சிக்ஸ் தானா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்க ரொம்ப விவரமாயிட்டீங்கன்னு அர்த்தங்க. ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இந்திய அரசு யாரெல்லாம் தங்கம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு முக்கியமான ரகசிய நம்பரை கொடுத்துட்டு வராங்க. இது தெரியாம நாம தங்கம் வாங்கி நம்மளுடைய தரத்தை என்னைக்குமே இழந்துடக்கூடாதுங்க. ஸோ இந்த நம்பரோட பேரு HUID. மொத்தமாக ஆறு இலக்கங்கள் இருக்குங்க. இந்த எண்ணு தான் நான் சொன்ன அந்த ரகசிய எண்ணு. HUID அப்படின்னா என்னன்னா ஹால்மார்க் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பருங்க. பேர்லேயே விஷயம் இருக்கு இல்லையா? இது ஒவ்வொரு நகைக்கும் வழங்கப்படக்கூடிய தனித்துவமான ஒரு அடையாள நம்பருங்க. சரி, இந்த HUID number எப்படி தான் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. ஆறு இலக்க எண் மற்றும் ஆங்கில எழுத்துக்களின் கலவையாக தாங்க இருக்குங்க. எப்படி உங்களுக்கு ஆதார் அட்டை ரொம்ப ரொம்ப தனித்துவமாக இருக்குதோ அதே மாதிரி தான் நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு நகைக்கும் HUID அப்படிங்கிறதும் தனித்துவமானதாக இருக்குங்க. அதாவது நீங்கள் ஒரு தோடு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய தோடு ரெண்டு இருக்கும் இல்லையா? ஸோ ஒவ்வொரு தோட்டுக்கும் தனித்துவமான HUID number கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ தங்கத்தோட தூய்மையை உறுதிப்படுத்துறதுக்காக தான் தங்கம் வாங்குபவர்களுக்கு வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும்னு இந்திய தர நிர்ணய ஆணையம் அழைக்கப்படக்கூடிய BIS ஆனது இந்த விதிமுறையை ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து கட்டாயப்படுத்தி இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு முதலீட்டாளராக தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா அதனுடைய தூய்மை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நம்ம இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் தான் வாங்குகிறோம், அப்போ அது சுத்தமானதான் இருக்கும்னு நீங்கள் முழுமையாக நம்பக்கூடாது. இந்த HUID அப்படிங்கிற இந்த நம்பரை யூஸ் பண்ணி நம்ம வாங்கின கோல்டு சரியாக இருக்குதா, அது BIS தானா, அதில் சரியாக இருபத்தி ரெண்டு கேரட் கொடுத்து தான் இருக்காங்களா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த HUID நம்பரில் அப்படி வேற என்னெல்லாம் ஸ்பெஷலாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளருடைய விவரங்கள் அனைத்தையும் சொல்லிடுது. ஹால்மார்க்கு எந்த மையத்தில் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுதுங்க. நகையோட தூய்மை, அதாவது இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு நைன் ஒன் சிக்ஸ் முத்திரை வந்து போடுறாங்க இல்லையா, அது உண்மையாலுமே இது நைன் ஒன் சிக்ஸ் தானா, இருபத்தி ரெண்டு கேரட் தானா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே இது வந்து முழுமையாக கொடுக்குதுங்க. இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலப்படம் செய்யப்பட்ட தங்க நகைகளை நாம் தவிர்த்திடலாம். ரெண்டாவது விஷயம், தங்க நகைகளை விற்கும்போது அதனுடைய சரியான மதிப்பை நாம் வாங்கிக்க முடியும். மூணாவது விஷயம், நம்மளோட முதலீடு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்குங்க. சரி, நாம் ஒரு நகையை வாங்கும்போது HUID என்ன எப்படி நாம் கண்டுபிடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசுடைய BIS Care App ஒன்று இருக்குங்க. அது உங்களுடைய மொபைலில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்பில் வெரிஃபை HUID அப்படிங்கிற பகுதிக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா நகையில் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆறு இலக்க HUID என்ன உள்ளீடு பண்ணுங்க, அதாவது என்ட்ரு பண்ணுங்க.
ஒரே வினாடி தாங்க. நீங்கள் வாங்குகிற தங்கத்துடைய அனைத்து விவரங்களும் அதனுடைய தூய்மை உட்பட எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்க்ரீனுக்கே வந்துருங்க. இது பிஐஎஸ் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நம்பிக்கைங்க தங்க நகை மேலே. எனவே இனிமேட்டு தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆறு இலக்க HUID எண் உங்களோட நகையில் இருக்கான்னு கட்டாயமாக பார்த்து வாங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா அது போலியான நகை, நீங்கள் கொஞ்சம் விவரமாக இருங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முதலீடு சம்மந்தப்பட்ட அரசு திட்டங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் போட்டுட்டு வரேங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுக்கோ உங்களோட ஃபேமிலிக்கோ இல்லை தங்கம் வாங்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது தெரியாமல் தங்கம் வாங்கி நிறையா லாஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.